கர்த்தரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பில்லி கிரகாம் என்ற ஒரு பெரிய ஊழியர் ஒரு பட்டணத்திலே பிரசங்கிப்பதற்காக அதற்கு முந்தின நாளே அந்த பட்டணத்துக்கு சென்று விட்டார். அதே கூட்டத்திலே பேசுவதற்காக வேறொரு நபர் அந்த முந்தின நாள் அந்த இடத்திலே செய்தி அளித்தார். இவருக்கு இரண்டாம் நாளும் மூன்றாம் நாள் வேறொருவருக்குமாக அந்த கூட்டங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அப்பொழுது இவர் அந்த முந்தின நாள் நடக்கும் கூட்டத்திலே நாம் கலந்து கொள்வோம். அந்த கூட்டத்திலே நடுவிலே போய் உட்கார்ந்திருந்தார். யாரும் இவரை கவனியாதபடிக்கு கூலிங் கிளாஸும் தொப்பியும் அணிந்திருந்தார். முந்தின நாள் பிரசங்கியார் இவரை விட மிக அருமையாக பேசினார். இவருக்கே ஆச்சரியமாக இருந்தது, இப்படி நல்ல பிரசங்கியார்களை அழைத்து ஆவிக்குரிய கூட்டங்களை நடத்துகிறார்களே என்று சந்தோஷமும் பட்டார். அந்த முந்தின நாள் பேசினவர், இன்றைக்கு யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறீர்கள், புதிதாக ஏற்றுக்கொள்கிறவர்கள் எல்லாம் முன்னாலே வாருங்கள் என்று அழைத்தார். கூட்டத்திலே கொஞ்சம் பேர் மட்டுமே போனார்கள். அப்பொழுது பில்லி கிரகாம் தன் அருகில் இருப்பவரை பார்த்து, அவர் எவ்வளவு அருமையான சத்தியத்தை சொன்னார், அவர் முன்னாலே அழைக்கிறார், நாமெல்லாம் போவோமா வாருங்கள் என்று சொல்லி கூப்பிட்டார். அப்பொழுது அந்த பக்கத்தில் இருந்தவர் சொன்னார், இன்றைக்கு போகக்கூடாது, நாளைக்கு பில்லி கிரகாம் பேசுகிறார், அவர்தான் பெரிய போதகர், அவர் கூப்பிடும் போதுதான் நம் முன்னால போக வேண்டும். அதனால இன்றைக்கு இது அவரை விட சின்ன பிரசங்கியார் தான், இவர் சொன்னதுனால முன்னால் போக வேண்டியதில்லை, நாளை தினம் வரை காத்திருப்போம் என்று சொன்னார். அப்படி இவர் கேட்டார், ஐயா, மனம் திரும்புவதற்கும் கர்த்தரை ஏற்றுக்கொள்வதற்கும் ஊழியக்காரன் ஃபேமஸ் ஆனவனா இருந்தால் என்ன, ஃபேமஸா இல்லாதவனா இருந்தால் என்ன, நான் உடனே ஒப்பு கொடுக்க வேண்டாமா என்று கேட்டார். இல்லை இல்லை, உங்களுக்கு தெரியாது, பெரிய போதகர் வரும்போதுதான் நாம் ஒப்பு கொடுக்கணும், அப்பத்தான் ரட்சிக்கப்பட்டோம் என்றாலும் யார் சொல்லி நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள் என்றால் அந்த பெரிய போதகர் பெயரை சொல்ல முடியும் என்று சொன்னார். ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்காமல் ஃபேமஸான போதகர் எதையாயிலும் ஒன்றை சொல்லி இது உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று தீர்க்க தரிசனம் என்று சொல்லும் போது அதை நம்ப வேண்டும், அவர் ஜெபிக்கும் போதுதான் நமக்கு அற்புதம் நடக்கும், இப்படியெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறார்களே. அப்படியானால் இவர்கள் நம்பிக்கை கர்த்தர் மேல் இல்லாமல் மனிதர்கள் மேலும் அவருடைய பிரசங்கத்தின் மீதும் அல்லவா இருக்கிறது என்று சொல்லி அவர் வருத்தப்பட்டுக் கொண்டார். 1 கொரிந்தியர் 3:5-7, பவுல் யார், அப்பல்லோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாய் இருந்த ஊழியக்காரர் தானே. நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். நாம் ஊழியக்காரன் தன் வேலைக்கேற்ற கூலியை பெறுவான் கர்த்தருடைய கரத்திலிருந்து. ஆனால் எல்லா ஊழியக்காரனும் ஜனங்கள் கர்த்தரை விசுவாசிப்பதற்கு ஏதுவாக அவர் தெரிந்து கொண்ட பாத்திரம். பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சா தான் குடிப்பேன், சின்ன பாத்திரத்தை தண்ணீர் வைத்தால் குடிக்க மாட்டேன் என்று சொல்லுவது போல பெரிய ஊழியக்காரர் பேசினால்தான் நாங்கள் நம்புவோம், விசுவாசிப்போம் என்று சொல்வது எத்தனை மடமை. கர்த்தர் பேசுகிறார் என்று விசுவாசித்து கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து பற்றிக் கொள்வதல்லவா புத்திசாலித்தனம். ஆம், இன்றைக்கு அதிகமாக விளம்பரம் செய்யப்படும் பொருளுக்கு விலை அதிகம். அதனால் அது தரமிக்கதா இருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறிதான். கர்த்தர் பயன்படுத்துகிற பாத்திரங்கள் ஒவ்வொன்றும் விசேஷித்தமானவை. அவர்களை நோக்கி பார்க்காமல் கர்த்தரை நோக்கி பார்த்து நம்முடைய ஆத்மாவுக்கு தேவையான நல்ல ஆகாரத்தை கர்த்தர் கொடுக்கும்போது அதை நாம் ஏற்றுக்கொள்வோம், அவரை விசுவாசித்து பற்றிக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.